பிறவியிலேயே சாகசத்தை செய்ய விரும்பக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் பொழுதுபோக்குக்காகவே நிறைய சாகத்தை செய்வாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாமே பல இடத்துல இவங்களோட சாகசத்தை காட்டுவாங்க. மிதுன ராசிக்காரங்க தங்களோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத மிகச் சரியா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. உங்களுடைய உள்நோக்கம் உண்மையா இல்லை அப்படின்னா அவங்க ஒரு நொடி நினைச்சிட்டாங்களா போதும், உங்களோட விரல்களின் வழியே புகையை போல நழுவிடுவாங்க. ஒரு முறை அவங்களுடைய கவனம் உங்கள் மீது விழுந்துருச்சுன்னா வேறு எதை பத்தியுமே கவலைப்படாம செயல்படுவாங்க. உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியுமே அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால அழகால நிரப்பக்கூடியவங்க தாங்க இந்த மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க. மிதுன ராசிக்காரர்கள் கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பான குணமே இதுதாங்க. மிதுன ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டா யாரு சொன்னாலும் எப்பேற்பட்டவங்க வந்து சொன்னாலுமே அந்த விஷயத்துலேருந்து பின்னோக்கி வரவே மாட்டாங்க. மற்ற ராசிக்காரங்க கிட்ட நகைச்சுவை உணர்வு நிறைய இருக்கும். ஆனா இந்த மிதுன ராசி அன்பர்களின் நகைச்சுவையில எந்த ஒரு கலப்படமுமே இருக்காது. யார் ஒருத்தரோட மனதையுமே புண்படுத்த மாட்டாங்க அவங்களோட நகைச்சுவையால கூட. மனதை லேசாக்கும் வகையில சந்தர்ப்பம் கிடைக்கும் போது எல்லாமே நகைச்சுவைகளை சொல்லி முழுமையா மகிழ்விப்பது இந்த மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னே சொல்லலாம். இவங்க எவ்வளவு எளிதிலுமே ஏமாற்றத்தால மனம் சோர்ந்துட மாட்டாங்க, அது தெரியுமா? மிதுன ராசிக்காரங்க இவங்களோட வாழ்க்கையில யாரையும் ஏமாத்தக்கூடாது அப்படிங்கிறதுல முழுமையா கவனமா இருப்பாங்க. இவங்களை யாராவது ஏமாத்தினாங்களா கூட அதை எளிதில் கடந்து செல்லிடுவாங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கையில அவங்கள பத்தி திரும்ப பேசவும் மாட்டாங்க. இவங்களோட வாழ்க்கையில இருந்து வெறுத்து ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்கிட்ட நம்ம எவ்வளவு அன்பு காட்டுறோமோ அதை விட பல மடங்கு அன்பை நாம பெற முடியும். ஆனா அவங்களோட நட்புக்கு ஏதாவது துரோகமோ இன்னலோ செஞ்சிட்டோமா இவங்களை விட ஒரு வெறுத்து ஒதுக்கக்கூடிய நபர்களை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. மிதுன ராசிக்காரர்களோட தோற்றம், புதுமை, ஸ்டைல் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்திலையுமே திறமையா இருப்பாங்க. இவங்க மற்ற மனிதர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இருக்கு. அது பேச்சாலையும் இருக்கலாம், செயலாலையும் இருக்கலாம். ஆனா இவங்களுடைய இந்த திறனை பத்தி அவங்க ஒருபோதுமே பெருசா சட்டை பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு கூட்டத்துல இவங்க இருந்தா கூட அங்க இருக்கிறவங்க இவங்களோட பணிகளை சிறப்பா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற சொல்ற மாதிரியான வேலையை கண்டிப்பா இவங்க செய்வாங்க. ஆனா அதை அவங்க சொல்லணுன்றதுக்காகலாம் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிச்சது செய்யணும் தோணுனா கட்டாயம் அது என்ன இடம் என்ன விஷயம் அப்படின்லாம் யோசிக்காம செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த குணத்தாலேயே சுற்றி இருக்கக்கூடிய அனைவரையுமே ரசிக்க வைக்கும் வகையில இவங்களோட செயல்கள் அமைஞ்சிருக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குணம் படைத்த நீங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகளும், காரிய தடையா இருந்தாலும் சரிங்க, உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் எதிரிகளால் ஏற்படும் தொல்லையா இருந்தாலும் சரி, அனைத்துமே விலக நீங்க பரிகாரமா மருதமலை முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்களை காண முடியும். உங்களுக்கு மருதமலை முருகன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மருதமலை முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க.
மருதமலை முருகனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகளும் கண் திருஷ்டிகளும் விலகி நல்ல முறையில முன்னேற்றமான வாழ்க்கையை வாழ நாங்கள் மருதமலை முருகனிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சுக்கிறோம். மேலும் உங்களுக்கு ஜாதக ரீதியாக இருக்கிற பிரச்சனையை தீர்க்கவுமே ஒரு வழி சொல்கிறோம். அது என்னென்னா, டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுக்குறோம். தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் டீட்டெயிலாக சொன்னீங்களாவே போதுங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரியான துன்பம் தொடர்ந்து வருது, அதற்கான பரிகாரங்களும் எளிதில் தீர்க்கும் வகையில் சொல்லப்படுது. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே இவங்ககிட்ட இவங்களோட ஜாதகத்தில் இருக்க டீட்டெயிலை சொல்லி நல்ல நிலைமைக்கு இப்போ வந்ததாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த நம்பரையுமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லுமே இந்த நம்பர் வச்சுருக்கோம். கஷ்டப்படுகிற மிதுனராசி அன்பர்களுக்கு கட்டாயம் இந்த நம்பர் ஒரு பேர் உதவியாக அமையும். இப்போ வந்துட்டு மிதுனம் ராசியில் உள்ள மிருகசிரீடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தின் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும், என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க இன்னுமே கவனமா இருக்கணும், இது பத்தி தொடர்ந்து நாம பார்க்கலாம். முதல்ல மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீடம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு எந்த ஒரு செயலா இருந்தாலுமே நிதானமா செயல்பட்டு நினைத்த விஷயங்களை சாதித்து கொள்ளும் உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமா அமைய போகுது. ஏன்னா சனி பகவான் உங்களோட வாழ்க்கையில புதிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த போறார். இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையில இருந்த அனைத்து நெருக்கடிகளுமே இனி உங்களை விட்டு ஓடிடும். வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். உங்களோட மனதுல இப்ப இருக்கிற விட தன்னம்பிக்கை விடவே இன்னுமே அதிகமான தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். எதிர்ப்பு இல்லாத நிலை உங்களோட வாழ்க்கையில காண போறீங்க. இதுவரைக்கும் இழுபறியா இருந்த வழக்குகளும் பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமான நிலையில சாதகமான வகையில அமையும். உங்களோட ராசிநாதன் ஜனவரி ஒன்று வரைக்குமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு இந்த மாதம் புதிய சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்கு. ஏதாவது ஒரு இடத்தை பார்த்துட்டு இது ரொம்ப நாளா வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கவங்களோட ஆசை நிறைவேறும். உங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்பட்டு காணப்படும். நீண்ட நாட்களாக முயற்சித்து வந்த ஒப்பந்தங்கள் இப்பொழுது உங்களோட கை வந்து சேரும். கேட்ட இடத்திலிருந்து பணமுமே தடையின்றி வந்து சேரும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி சங்கடங்கள் காணாமல் போகும். வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளுமே காணாமல் போகும். சூரிய பகவான் உங்களோட உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வியாபாரத்தில் இருந்த நெருக்கடியுமே காணாம போகும். இந்த சூரிய பகவான் சப்தம ஸ்தானத்துல சஞ்சரித்து உங்களோட ராசியை பார்க்கும் பொழுது உங்களோட செயல்கள்ல வேகம் அதிகரிச்சு காணப்படும். வெளிநாட்டு தொடர்புகளுமே லாபம் தரும் வகையில் அமையும். அரசு பணியில் இருக்க உங்களுக்கு எதிர்பார்த்த இட மாற்றங்களும் பதவி உயர்வும் உண்டாகும். உங்களோட செயல்களை நீங்க சிறப்பாக செய்வதன் மூலம் இந்த மார்கழி மிகவும் அற்புதமான மாதமா உங்களுக்கு உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகன யோகமும் அமையும். மாணவர்கள் படிப்புல கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லதா இருக்கும்.
மிதுனம் ராசியில் உள்ள மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படும் தடைகள் நீங்க பரிகாரமா லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே எதிலுமே துணிச்சலா செயல்பட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் மார்கழி மாதம் பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராகு பகவான் உங்களோட தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல லாபத்தை உண்டாக்கி கொடுக்க போறாங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும். சுக்கிர பகவானுமே மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட வருமானத்துல எந்த ஒரு குறைவுமே ஏற்படாது. எதிர்பார்த்த நல்ல லாபம் உண்டாகும். பாக்கியாதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்புகள் காணாமல் போகும். உங்களோட மனம் இப்போ ஒரு தெளிவா இருக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி காணாமல் போகும். இழுபறியா இருந்து வந்த வழக்கு விவகாரம் சாதகமா அமையும். வரவேண்டிய பணம் சொத்து கைக்கும் வந்து சேரும். தொழிலில் ஒரு சிறப்பான முன்னேற்றமா இருக்கும். உங்களோட ஒவ்வொரு முன்னேற்றத்திற்குமே ஏற்ற முயற்சியும் உழைப்பையும் நீங்க கட்டாயம் கொடுக்கணும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு நல்ல லாபத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டாகும். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு புதிய இடம், வீடு, மனை வாங்கும் யோகம் அமையும். வாழ்க்கை துணையோட இருந்து வந்த பிரச்சனை காணாமல் போகும். குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். தெய்வீக அனுகூலம் உண்டாகும். நீங்க எடுக்கிற முயற்சி இப்போது லாபத்தை கொடுக்கும். உழைப்பு அதிகரித்து அதன் காரணமா சோர்வு ஏற்படும் அப்படின்னாலுமே வருமானத்திற்கு காரணமா அவை உங்களுக்கு பெருசா தெரியாது. நீங்க நினைத்திருந்த வேலை ஒவ்வொன்றா சீரும் சிறப்புமா நடைபெறும் ஒரு சிறப்பான மாதமா இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாணவர்களுக்கு எல்லாமே படிப்பு விஷயத்துல இப்ப ரொம்பவும் அக்கறை அதிகரிச்சு காணப்படும். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும் தடைகள் நீங்க பரிகாரமா நீங்க துர்க்கையம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் சங்கடங்கள் காணாமல் போகும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்ந்த லட்சியத்தோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரே அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தா குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால செலவுகள் எல்லாமே குறைஞ்சி காணப்படும். இருந்தாலுமே எல்லா விஷயத்திலையுமே நீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யோசித்து செயல்படுறது நல்லதா இருக்கும். ஜனவரி ஒண்ணு வரைக்குமே உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. உங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்பட்டு காணப்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால வரவு விஷயத்துல தொய்வு நிலை நீங்கும், வரவு அதிகரித்து காணப்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நிலை காணப்படும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் குறையும். பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து வரும் சனி பகவான் யோகமான பலன்களை கொடுப்பார். அவருடைய மூன்று பார்வைகளுமே உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பீங்க. நிறைய விஷயம் நிறைவேறாமலே போயிருக்கும். வாழ்க்கைக்குரிய அடிப்படை தேவையுமே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா இந்த காலகட்டம் இரண்டுமே கிடைக்கும். புதிய இடம், வீடு, மனை யோகம் உண்டாகும். செஞ்சுட்டு வர தொழிலுமே நல்ல விருத்தியடையும் வாய்ப்பை பெறப்போகுது. வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். சிறு வியாபாரிகளுமே லாபம் அதிகரிக்கும் வகையில உங்களோட வியாபாரம் இருக்கும். அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல ஆர்வம் அதிகரித்து காணப்படும். பெற்றோரின் சொல்படி கேட்டு நடக்க போறீங்க இந்த மாதம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படும் தடைகள் நீங்க நீங்க ஆலங்குடி குரு பகவான மனதில் எண்ணி வழிபட்டு வருவதன் மூலம் தடைகள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் வாய்ப்பை பெற முடியும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே பெரும்பாலும் அனைத்து கிரகங்கள் நிலைகளுமே சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்க போகுது. இதுவரைக்கும் இருந்த துன்பங்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு முருகனின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலுமே உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் நீங்கி நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிற நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.